அதைய வச்சு வணங்கி நாம நன்மை பெறறதுக்கு நம்ம யாரும் முன்னுக்கு வர்றதுக்கு தயாரா இல்லை. நாம எதை ஏதோ நினைச்சுக்கிட்டு இருக்கிறோம், என்னென்னமோ பண்ணிக்கிட்டு இருக்கோம். அந்த விரதம் இருக்கணும், இந்த விரதம் இருக்கணும், என்ன அக்னி சட்டி எடுக்கணும், ஆஹ் பூக்குழி இறங்கணும், அங்க பிரசதம் உருளணும், ஆனா அழகு குத்தணும், அப்புறம் நாக்குல இப்படி நட்டுக்கு குத்தணும். ரெண்டாம் தடவை அது என்ன என்னடா அந்த இடத்துல தொங்கிக்கிட்டு வராங்களே, பறவை காவடியா அதுக்கு பேரு.
பறவை
இதெல்லாம் எங்க சாமி எங்களுக்கு சொல்லி கொடுத்ததும் இல்லை. இந்த பரதேசி படிச்ச மறைநூல்லையும் எங்கனையும் ஒரு வரி கூட இல்லை. எப்படி
மறைநூல்ல எங்கேயுமே குறிப்பிடப்படலை.
என்ன குறிப்பிட்டிருக்கிறாருன்னா, உன்னையை வருத்தி என்னை தேடாதே. எப்படி?
உன்னை வருத்தி என்னை தேடாத.
உன்னை வருத்தி என்னை தேடாதே. எல்லா வகையிலையும் நீ மகிழ்ச்சியா இருக்கும் போது என்னை தேடு அப்படின்னு தான் நம்ம மறைநூல்ல எல்லாம் கொடுத்துருக்கான். பட்னியா விரதம் இருந்து என்னை தேடாத, நல்லா சாப்பிடு, மூக்கு முடிக்க சாப்பிட்டுட்டு என்னை தேடு. உங்ககிட்ட குறைங்கிறதே இருக்கக்கூடாது. என்னை தேடும் போது
குறை எந்த குறையும் இருக்கக்கூடாது.
மனவலி சஞ்சலம்னு எதுவுமே உங்ககிட்ட இருக்கக்கூடாது. மறைநூல்ல பூரா அப்படித்தான் கொடுத்துருக்கான். நாம தான் விரதம் இருக்கிறோம். அது விரதம் எப்படி இருக்கிறோம்? பெரிய அநியாயத்துக்கு. இவர் ஒருத்தர் விரதம் இருக்காருன்னா வீட்டுல யாருமே எதுவுமே சாப்பிடக்கூடாதுன்றவாங்க. விரதம் இருக்கிற நாய் மாத்திரம் தானே சாப்பிடக்கூடாது, மத்தவங்க சாப்பிடலாம்ல எல்லாம். ஏய் நான் விரதம் இருக்கேன், வீட்டுல சொரக்கா தவிர வேற எதுவும் சாப்பிடக்கூடாது வீட்டுல, இவங்க சொல்றது புரியுதா? அவன் என்ன சொல்றான்? விரதம் நீ தான் இருக்கிற, நீ விரதம்ங்கிற பேர்ல இன்னும் ஒரு ஜீவனை துன்புறுத்தாதை, அது பாவம்னு சொல்லியிருக்கான். புரியுதா? அதனாலதான் நம்ம சித்தாந்தத்துல ஞானமாலை ஏத்துனா நம்ம என்ன சொல்றோம்?
மாலை போட்டவங்க மட்டும்தான் சாப்பிடக்கூடாது. வீட்டுல இருக்க குழந்தைங்க.
வீட்டுல குழந்தைகள்ல இருந்து மற்றவங்களுக்கெல்லாம் என்னெல்லாம் கேட்காங்களோ எடுத்து செஞ்சு கொடுன்னு சொல்றோம்.